வணக்கம். Spark with Brahmagnani நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். மிடில் ஏஜும் சரி, அது கொஞ்சம் முந்தின ஏஜும் சரி, கொஞ்சம் வயசானவங்களும் சரி, நிறைய பேர் வந்து கழுத்து வலியோடு வராங்க. மோஸ்ட் ஆஃப் the times ஒரு இடத்துல மட்டும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு மெயின் காரணம் வந்து இந்த செல்ஃபோன் தான். ஸ்க்ரீன் வச்சுக்கோங்களேன், இந்த செல்ஃபோனு, டிவி. அதுவும் என்னென்னா நிறைய பேர் வந்து செல்ஃபோனை குனிஞ்சு பார்த்துக்கிட்டே பண்ணிகிட்டே இருக்காங்க, அது கழுத்து இதுவாகுது. சில சமயத்தில் வந்து படுத்துக்கிட்டு சோஃபாவில் படுத்துக்கிட்டு பார்க்குறாங்க, இல்லைன்னா பெட்டில் படுத்துக்கிட்டு இப்படி படுத்துக்கிட்டு இப்படி பார்க்குறாங்க. அதே மாதிரி டிவியவும் சோஃபாவில் படுத்துக்கிட்டே பார்க்குறது. ஸோ இந்த ஃபால்ட்டி பாஸ்டரில் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னா பரவாயில்ல, ஆனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் 3/4 மணி நேரம்லாம் அவங்க வந்து அந்த மாதிரியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துலையே ஸ்டெபிளைஸ் ஆகிடுது. மசில்ஸ் அப்படியே ஸ்பாசம் வந்துடுது, அப்படியே இறுகி போயிடுது. அதுக்கப்புறம் அதை முடித்த பிறகு அந்த செல்ஃபோனையோ டிவியவோ இல்லை லேப்டாப்பையோ ஏதோ ஒன்று என்ன பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அதை வந்து முடித்த பிறகு நார்மல் பொசிஷனுக்கு வரும்போது அது வலிக்குது. அது வந்து நான் திரும்ப மாட்டேன், நான் உன்னை ரிலாக்ஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொசிஷன் வந்து ஸ்ட்ராங் ஆன பிறகு அதுக்கப்புறம் வர்றதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளே பார்ப்போம், சில சமயத்தில் வந்து பைக்கில் போகும்போது லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி காதில் இப்படி வச்சுட்டு இது பண்ணுவாங்க. ஸோ சாதாரணமாக போகும்போதே கழுத்து சுலுக்கிக்கும். இதில் வேறு இப்படி வச்சுட்டு பேசிட்டு போகும்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது, இல்லை ஒரு பள்ளம் வருதுன்னா இறங்கி ஏறும்போது அந்த மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெயின் ஆக தான் செய்யும். ஸோ இது வந்து உடனே நம்மளுக்கு சுலுக்கிக்கும், உடனே வலி வரும்லாம் சொல்ல முடியாது. நாளடைவில் போக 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 அது வரதான் செய்யும். அப்படி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் சைடில் வந்து சில பேர் எனக்கு கை வலிக்குது அப்படிம்பாங்க. ரைட் சைடில் வலிக்குதுன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம், அவங்களுக்கு கூட தெரிஞ்சிடும் நம்ம ஃபால்ட்டி போஸ்டர்லன்னு. இப்போ லெஃப்ட் சைடில் வலிக்குதுன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறை லெஃப்ட் சைடில் வலிக்கும் போதும் நம்மளுக்கு வந்து இது ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ, நம்ம நிறைய பேருக்கு அது தெரியும். லெஃப்ட் ஹேண்ட் வலிச்சதுன்னா பாருங்க அது வந்து ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்க போது நீங்கள் பாட்டு விட்டுட்டு உட்காந்துருக்க போகிறீங்க அப்படிம்பாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் இசிஜி, ஒவ்வொரு முறையும் எக்கோ, ஒவ்வொரு முறையும் இது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டென்ஷன் ஆகிடும். நம்மளுக்கும் அதை பேஷண்ட்டுக்கும் டென்ஷன் ஆகிடும், டாக்டர்ஸுக்கும் டென்ஷன் ஆகிடும். ஏன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு இசிஜி எடுத்திருப்போம், இன்றைக்கி ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது அவருக்கு பயமாக இருக்கும், சப்போஸ் இது ஹார்ட் ப்ராப்ளமாக இருந்து நம்ம விட்டுட்டோம்னா என்ன பண்ணுறது, எதுக்கும் ஒரு இசிஜி எடுத்து பார்த்துடலாம் அப்படிம்பாங்க. ஸோ இது லெஃப்ட் ஹேண்ட் வலின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகிடும். அதனால் நம்ம வந்து இது எதுக்கு ஒழுங்காக ஸ்ட்ரைட்டாக உட்காந்து பார்ப்போம், செல்ஃபோனை பார்ப்போம், ஐ லெவலில் வச்சுக்கிட்டு பார்க்கலாம், இல்லை டிவியையும் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து பார்ப்போம். எப்போ நம்மளால் உட்காந்து பார்க்க முடியலையோ இல்லை சுணக்கமாக இருக்கோ டிவியையும் ஆஃப் பண்ணலாம், இல்லை செல்ஃபோனையும் ஆஃப் பண்ணிட்டு நிம்மதியாக உட்காந்துருந்தோம்னா இந்த கழுத்து வலின்னா அது மட்டும் இல்லை, இந்த ஹார்ட் ப்ராப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை 10 வாட்டி நம்ம வந்து இசிஜி எடுக்கிறோம், நார்மலாக இருக்குது நார்மலாக இருக்குது நார்மலாக இருக்குன்னு வருது. 11வது வாட்டி போகும்போது டாக்டர் நான் 10 வாட்டி எடுத்துட்டேன் டாக்டர், ஒவ்வொரு முறையும் நார்மலாக தான் இருக்குன்ட்டு. அந்த முறை வந்தது உண்மையிலேயே ஹார்ட் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்க. அப்போ எங்கே போய் நிற்க முடியும்?
நான் தான் பார்த்து நான் எடுத்து பார்க்கலான்னு சொன்னேன்னு அவர் சொல்லுவார். இவங்க நான் தான் சொன்னேங்கிறதுனால நீங்கள் ஏன் விட்டீங்க டாக்டர், நீங்கள் எடுத்துருக்க வேணாமான்னு கேட்போம். ஸோ பெரிய இது டென்ஷன் ஆகிடும். ஸோ இந்த பல பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து ஒழுங்காக உட்காந்து செல்ஃபோன் பார்ப்போம். அதுவும் குறைச்சிக்கிறது நல்லது. ஸ்க்ரீன் டைமை குறைக்கிறது நல்லது. பார்க்கவே வேணான்னு சொல்ல, பார்க்கலாம், ஸ்க்ரீன் டைமை குறைச்சிக்கணும். நார்மல் பொசிஷன், ஃபால்ட்டி பாஸ்டர் இல்லாமல் தவறான பொசிஷனில் உட்காந்து பார்க்காம, இப்படி சாஞ்சிக்கிட்டு பார்க்காம, படுத்துக்கிட்டு சோஃபாவில் படுத்துக்கிட்டு பார்க்காம, வண்டி ஓட்டும்போது இது பண்ணாமல் இது பண்ணோம்னா ஒரு சில பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். Thank you.